எகிப்தின் 10 வாதைகள். 1. தண்ணீர் இரத்தமாய் மாறியது. யாத்திராகமம் 7:17-21. எகிப்து தேசம் எங்கும் இரத்தமாயிற்று. 2. தவளைகளால் தேசம் நிறைந்தது. யாத்திராகமம் 8:2-6. தவளைகள் வந்து எகிப்து தேசத்தை மூடிக்கொண்டது. 3. பேன்களால் தேசம் நிரம்பிற்று. மனிதர் மேலும் மிருக ஜீவன்கள் மேலும் எகிப்து தேசம் எங்கும் பூமியின் புழுதியெல்லாம் பேன்களாயிற்று. யாத்திராகமம் 8:16-17. 4. வண்டுகளால் தேசம் நிரப்பப்பட்டது. வண்டுகளினாலே தேசம் கெட்டுப்போயிற்று. யாத்திராகமம் 8:21, 22, 23, 24. தம்முடைய இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கிற கோசேன் நாட்டில் அந்நாளிலே வண்டுகள் வரவில்லை. 5. கொடிதான கொள்ளை நோய் உண்டாயிற்று. எகிப்தியருடைய மிருகஜீவன்கள் எல்லாம் செத்துப்போயிற்று. இஸ்ரவேல் புத்திரரின் மிருகஜீவன்களில் ஒன்றாகிலும் சாகவில்லை. யாத்திராகமம் 9:3-7.
6. எரிபந்தமான கொப்புளங்களால் எழும்பிற்று. மனிதர்கள் மேலும் மிருகஜீவன்கள் மேலும் எரிபந்தமான கொப்புளங்கள் எழும்பிற்று. யாத்திராகமம் 9ஆம் அதிகாரம் 8 டு 11வது வசனம். 7. கல்மழை பெய்தது. இஸ்ரவேல் புத்திரர் இருந்த கோசேன் நாட்டிலே மாத்திரம் கல்மழை இருந்தது. யாத்திராகமம் 9ஆம் அதிகாரம் 20, 23, 26. 8. வெட்டுக்கிளிகள் படையெடுப்பு. வெட்டுக்கிளிகள் எகிப்து தேசம் எங்கும் பரம்பியிருந்தது. எகிப்தின் எல்லையெங்கும் மிகவும் திரளான ஏராளமாய் இறங்கிற்று. யாத்திராகமம் 9ஆம் அதிகாரம் 8 டு 11வது வசனம். 9. காரிருள் உண்டாயிற்று. எகிப்து தேசமெங்கும் 3 நாள் மட்டும் தடவி கொண்டு இருக்கத்தக்கதான காரிருள் உண்டாயிற்று. யாத்திராகமம் 10ஆம் அதிகாரம் 21, 22, 23. 10. தலைப்பிள்ளை சங்காரம் உண்டாயிற்று. மகா கூக்குரல் எகிப்திலே உண்டாயிற்று. சாவில்லாத ஒரு வீடும் இருந்ததில்லை. இஸ்ரவேல் புத்திரருக்குள் ஒரு சேதமும் காணப்படவும் இல்லை. கர்த்தர் அவர்களை சங்காரத்துக்கு விலக்கி பாதுகாத்தார். யாத்திராகமம் 12வது அதிகாரம் 29வது வசனம் டு 33வது வசனம் வரை. இதுவே எகிப்தின் 10 வாதைகள் ஆகும். ஆமென்.